Hello viewers, welcome to Tickling Taste. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ். நம்ம வீட்டுக்கு நம்ம கிச்சனில் அன்றாட தேவைப்படக்கூடிய முக்கியமான சில டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஒன் என்ன அப்படின்னாக்கா, நம்ம லெமனை எப்படி ரொம்ப நாளைக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிற இந்த மெத்தட் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. இதே ஃபஸ்ட் டைமாக நீங்கள் கேள்விப்படுறதா இருக்கும். இதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா, ஆயில் கவர் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் நம்ம எப்போவுமே வாங்கக்கூடிய ரீஃபைண்ட் ஆயில் இல்லைனாக்கா கடலை எண்ணெய், நம்ம என்ன வாங்குகிறோமோ அந்த oil cover one litre packet எடுத்துகிட்டு ஆயிலை ஊற்றிட்டு நம்ம கவரை தூக்கி போடாமல் அந்த கவர் எடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா, கட் பண்ணி அதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் எல்லா லெமனையும் உள்ளே போட்டு இதை வந்து நம்ம ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு சுற்றி அப்படியே இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறனால பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் வரையும் நம்ம எப்படி வாங்கினோமோ அதே போலயே இந்த லெமன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்போ எலுமிச்சைப்பழம் வாங்கினாலும் நான் இந்த மாதிரி ஆயில் கவரை தூக்கி போடாமல் அதுலேயே நான் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இப்படி பண்ணுறனால எனக்கு எலுமிச்சைப்பழம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நாளைக்கு வருது, வீணாகாமல் இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ கிளாஸ் பிளேட்டாக இருக்கட்டும், இல்லைனாக்கா கிளாஸ் பவுல், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கரை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு காட்டன் பால் இல்லைனா காட்டன் துணி, அதை வினிகரில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த ஸ்டிக்கர் மேலே அதை அப்படியே வைக்கணும். வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம இதை அப்படியே ஸ்க்ராப் பண்ணி எடுத்தோம் அப்படின்னாக்கா இந்த ஸ்டிக்கர் எல்லாம் சூப்பராக வந்துடும். சில்வர் சாமான் மற்ற சாமானாக இருந்தால் நம்ம வந்து லைட்டாக வந்து ஹீட்டில் காட்டி எடுத்துருவோம். ஆனால் இதை அப்படி பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த மெத்தட் வந்து நான் வந்து ட்ரை பண்ணுவேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டிக்கரை எடுத்ததுக்கப்புறம் எப்பவும் போல் இது நம்ம நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்ப்போம். தக்காளி வந்து நம்ம வாங்கி எல்லா டைமும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோமா அப்படின்னாக்கா இல்லை. நிறைய பேர் வீடுகளில் நம்ம வெளியே தான் ஸ்டோர் பண்ணுவோம், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி நம்ம வெளியே ஸ்டோர் பண்ணும்போது இன்னுமே இது ரொம்ப நாள் கெடாமல் எப்படி வந்து ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஒரு சின்ன பவுல் இல்லைன்னா பிளேட், அதில் ஒரு ரெண்டு ட்ராப் ரீஃபைண்ட் ஆயில், ரெண்டு சிட்டிகை மஞ்சத்தூள், இது ரெண்டும் எடுத்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தக்காளியோட மேலே இருக்கக்கூடிய காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் இதை வந்து அப்ளை பண்ணி விடணும். எல்லா தக்காளியிலையும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடணும். அப்ளை பண்ணி விட்டுட்டு அப்படியே வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னா தக்காளி ரொம்ப நாள் நமக்கு கெடாமல் இருக்கும். தண்ணி விட்டு போகாது, வெடிச்சு போகாது, வீணாக போகாது, நல்லாயிருக்கும். இந்த டிப்பு கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்ப்போம் வாங்க. ஒரு சின்ன பாத்திரத்தில் இல்லைன்னா பவுலில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கணும். அதே அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். இது ரெண்டையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இது எதுக்கு அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தோசைக்கல்லை எப்படி நம்ம பராமரிக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு அதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணி விட்டுட்டு இப்போது ஒரு அரை லெமன் எடுத்துக்கணும். அந்த அரை லெமன் மேலே கொஞ்சமாக ஆப்ப சோடா, நம்ம எப்போ யூஸ் பண்ணக்கூடிய குக்கிங் சோடா, அதை போட்டுட்டு இந்த தோசை கல் மேலே திருப்பி நல்லா தேய்ச்சி விடணும். எல்லா சைடும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இதை தேய்ச்சி விட்டுட்டு இதை அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரணும்.
நம்ம இந்த கல்லில் தேய்க்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும், ஏன்னா கல் ரொம்ப சூடாக இருக்கும். இப்போ இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம அந்த கல்லை அடுப்பில் போட்டு நல்லா அடுப்பை பற்ற வச்சு கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க எண்ணெய் ப்ளஸ் ஆயில் அது ரெண்டையும் இதில் ஊற்றி எல்லா சைடும் ஒரு துணி வச்சு தேய்ச்சி விட்டுறணும். அதுக்கப்புறமே இதில் நீங்கள் தோசை ஊற்றி பாருங்கள். தோசை வந்து ரொம்ப சூப்பராகவும் அருமையாகவும் வரும். மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி இந்த கல்லை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறதுனால தோசைக்கல் நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும். அதே போல் தோசையும் ரொம்ப கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். அவசியம் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க அடுத்த நெக்ஸ்ட் டிப்புக்கு போவோம். நிறைய டைம் நம்ம சின்ன குக்கரில் வந்து பருப்பு வேக வைப்போம். கொஞ்சமாக பருப்பு வேக வைக்கும் போது நமக்கு சின்ன குக்கர் தான் தேவையாக இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா பருப்பு வெளியே அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி அடிக்காமல் இருக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு டிப்பு வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னாக்கா, நல்லா பருப்பு கொதிக்க ஆரம்பிச்சிடும் பார்த்தீங்களா. தண்ணிலாம் ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு கனமான ஸ்பூன் எடுத்து அதுக்குள்ளே இது என்ன பண்ணணும், அப்படியே போட்டு விட்டுறணும். நம்ம கொதிச்சுக்கிட்டு இருக்க அந்த பருப்பில் அப்படியே போட்டு விட்டுட்டு இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேமில் தாங்க வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை விசில் விட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு பார்த்திங்கன்னா பருப்பு தண்ணி வெளியே அடிக்கவே அடிக்காது. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம குக்கரும் வீணாகாது. நான் சொன்ன டிப்பெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் இது எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. Thank you for வாட்சிங்.